திருசதகம் மெய் உணர்தல். திருச்சிற்றம்பலம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சய சய போற்றி என்னும் கைதான் நெகிழ விடேன் உடையாய் என்னை கண்டு கொள்ளே. கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் எள்ளேன் திருவருளாலே இருக்க பெறின் இறைவா. உள்ளேன் பிற தெய்வம் உன்னையல்லாது எங்கள் உத்தமனே. உத்தமன் அத்தன் உடையான் அடியே நினைந்துருகி மத்த மனத்தொடு மால் இவன் என்ன மன நினைவில் ஒத்தன ஒத்தன சொல்லிட ஊர் ஊர் திரிந்தவரும் தத்தம் மனத்தன பேச எஞ்ஞான்று கொல் சாவதுவே. சாவ முன்னாள் தக்கன் வேள்வி தகர்த்தின்று நஞ்சமஞ்சி ஆ அயந்தாய் என்று அவிதாயிடும் நம் அவரவரே. மூவர் என்றே எம்பிரானோடும் எண்ணி விண் ஆண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்தென்ன பாவம் திரிதவரே. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாதிரைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் நின் திருவடிகாம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. பரந்து பல் ஆய் மலர் இட்டு முட்டாது அடியே இறைஞ்சி இறந்த எல்லாம் எமக்கே பெறலாம் என்னும் அன்பர் உள்ளம் கரந்து நில்லா கள்வனே நிந்தன் வார்கழற்கு அன்பு எனக்கும் நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே.
முழுவதும் கண்டவனை படைத்தான் முடி சாய்த்து முன்னாள் செழுமலர் கொண்டு எங்கும் தேட அப்பாலன் இப்பால் எம்பிரான் கழுதொடு காட்டிடை நாடகம் ஆடி கதியிலியாய் உழுவையின் தோல் உடுத்து உன் மத்தம் மேல் கொண்டு உழி தருமே. உழி தரு காலும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழி தரு காலம் எக்காலம் வருவது வந்ததன் பின் உழி தரு காலத்த உன் அடியேன் செய்த வல்வினையை கழி தரு காலமுமாயவை காத்து எம்மை காப்பவனே. பவன் எம்பிரான் பனி மாமதி கண்ணி விண்ணோர் பெருமான் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான் என் சிறுமை கண்டும் அவன் எம்பிரான் என்ன நான் அடியேன் என்ன இப்பரிசே புவன் எம்பிரான் தெரியும் பரிசாவது இயம்புகவே. புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே என்னை உனக்காட்கொண்ட தன்மை எப்புன்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை பணித்தி அண்ணா அமுதே நகவே தகும் எம்பிரான் என்னை நீ செய்த நாடகமே. திருச்சிற்றம்பலம்.